Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 17-3-2024 பங்குனி மாதம் 4ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஜெயம், அனுகூலம், பயணங்கள், உத்தரவாதம், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், வண்டி வாகன மாற்றங்கள், நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு இறுதி முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பு, தொலைதூர பயணத்தில் அனுகூலங்கள், உறவினர்களால் ஏற்பட்ட இந்த மனக்கசப்பு நீங்கக்கூடிய அமைப்பு, சமாதான உடன்படிக்கை ஏற்படுவது, குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த நீண்ட நாள் பிரச்சனை ஒன்று நிறைவேறுவதற்குண்டான அமைப்பு, ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உங்கள் காரியத்திற்காக சென்று விட்டு வரக்கூடிய அமைப்பு, அந்த காரியம் ஜெயம் ஏற்படுவதனால் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள், உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த பாதிப்புகள் நிவர்த்தி, பணம் பெரிய அளவுக்கு சேர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்றத்தையும் அனுகூலத்தை தரும். உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு பெரிய கௌரவம் ஏற்படக்கூடிய நல்ல காலகட்டம் ரிஷபத்துக்கு ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு, உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள், பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவதும், சுபகாரிய தடைகள் பரிபூர்ணமாக நிவர்த்தி ஏற்படுவதும், எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படுவதும், நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்குண்டான அமைப்பு ஏற்படுவதும், தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதும், பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக நிலைமைகள் படிப்படியாக மாறுவதும் கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலங்கள், எதிர்பார்க்காத விஷயம், சந்தோஷம், அமைப்பு, திடீர் பணவரவுக்கு உண்டான விசேஷம், பயணங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். அன்வான்ட் டிப்ரெஷன் காணப்படக்கூடிய அமைப்பு, ஏதாவது நீங்களாக யோசித்து கொண்டிருப்பீர்கள். ஓய்வு நாளில் கூட குடும்பத்தாருடன் தர்க்கம் செய்வீர்கள். அதை தவிர்த்துவிட்டு பக்கத்தில் மனதிற்கு பிடித்த ஒரு கோயிலுக்கு சென்றுவிட்டு ஒரு 5 நிமிடம் நிம்மதியாக உட்கார்ந்து விட்டு வருவது பெரிய தெளிவையும் சந்தோஷத்தையும் எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கையும் ஏற்படக்கூடிய அமைப்பு கடகத்துக்கு ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஒரு 4-5 நாட்களாக இருந்த மனக்கசப்பு தீரும். குடும்பத்தாருடன் தொலைதூர பயணங்கள், ஷாப்பிங் போவது, கோயிலுக்கு செல்வது, உறவினர்கள் செல்வது, உறவினர்கள் வருகை என்று நல்ல விஷயங்கள், ஆக்கப்பூர்வமான அமைப்பு அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் காணப்படும். உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பும் அனுகூலத்தை தரும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு சரியாக வரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயங்கள் ஓய்வு நாளாக இருந்தாலும் தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், பயணங்கள் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீண்ட நாள் கனவு ஒன்று நிறைவேறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் காணப்படும். எதிரிகள் விஷயத்திலிருந்து பதட்டம் குறையும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், புதுப்பிப்பது போன்ற விஷயங்கள், கட்டிட வேலைகளில் இருந்த தடைகள் எல்லாம் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். பயணங்கள் சமயத்தில் புதிதாக அறிமுகமானவர்களிடம் உங்களை பற்றியெல்லாம் எதுவும் புலம்பாமல் இருப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். வழக்கு போன்ற பிரச்சனைகள் சாதகமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். பண வரவுக்கு உண்டான அமைப்பு ஏற்படும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை துலா ராசிக்காரர்களுக்கு காணப்படும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய துலா ராசிக்காரர்கள் சிறிது கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக குறைவது கண்கூடாக பார்க்கலாம். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் சிறிய வாக்குவாதங்கள், சந்திராஷ்டிரமத்தில் ஏண்டா இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய அமைப்பு ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு, கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை அனுகூலத்தை தரும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருப்பது விருச்சகத்துக்கு முக்கியம். எதிரிகள் திடீரென்று பலம் பெறக்கூடிய அமைப்பினால் ஏதாவது வார்த்தைகளை பேசி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். மனதிற்கு பிடித்த விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்றத்தையும் சந்தோஷத்தை தரும். துணை அல்லது துணைவியாருடன் உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்கள் பிரச்சனையை நீங்கள் மனசுக்குள் வைத்தால் அவருக்கு எப்படி தெரியும் அல்லது அவங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லோரிடத்திலும் மனம் விட்டு பேசாமல் நீ இதை செய்யவில்லை, அதை செய்யவில்லை, 10 வருடத்துக்கு முன்பாக இதை சொன்னாய், அதை சொன்னாய், செய்யவில்லை என்று தர்க்கம் செய்வது தேவையா என்பதை மட்டும் யோசித்துக் கொள்ளுங்கள். குடும்பத்தாருடன் இருப்பதற்கு முயற்சி செய்யக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு நன்மை தரும். தொலைதூரத்தில் இருந்தாலும் வீடியோ காலிலோ மனது விட்டு பேசுவது ஏற்றத்தை தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பதட்டம் குறையும், தொட்டது தொடங்கும், எதிரிகள் விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும், கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று முடிவுக்கு வரும், அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும், ப்ரமோஷன் தடைகள் நீங்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஓய்வு நாளாக இருந்தாலும் ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். மேலதிகாரிகள் உங்களை நம்பி முழு பொறுப்புகளை ஒப்படைக்கக்கூடிய காலகட்டம் ஏற்படும். வியாபாரத்தில் இருப்பவர்கள் புது தொழில் ஒப்பந்தங்களை போடுவதற்குண்டான சாத்தியக்கூறான அமைப்புக்குண்டான டிஸ்கஷன் எல்லாம் மேற்கொள்வீர்கள். கூட்டாளிகளுக்கு உங்களுக்கு இருந்த மனவேற்றுமைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம் கோபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மனமிட்டு பேசுங்கள். அவர்களுக்கும் உங்களுக்கும் இருந்த இடைவெளிகள் குறைவதற்குண்டான அமைப்பு அனுகூலத்தை தரும். வார்த்தைகள் வெளிவட்டாரமாகட்டும் குடும்பமாகட்டும் மிக மிக கவனமாக பார்த்து கொள்வதும் தேக ஆரோக்கியத்திற்கும் தான் உண்டு தான் வேலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு நன்மையான அமைப்பை தரும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் சிறிய தேக ஆரோக்கிய குறைபாடு கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சங்கடத்தையோ ஏற்படுத்தி விடலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி. உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் படிப்பிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த மனக்கசப்பு தீர்வதற்குண்டான அனுகூலமான அமைப்பு தரும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறிதாக பாதிப்பு இருந்தாலும் மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கொள்வது மிக மிக முக்கியம். பிறகு பார்த்து கொள்ளலாம், பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று தள்ளி போடுவது மன வருத்தத்தை ஏற்படுத்தும். மீன ராசிக்காரர்களுக்கு பெரியவர்கள் விஷயத்தில் அதிக கவனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.